Peacemakers of Christo.
உன்னிடம் ஆசைகள் இருக்கிறதா? பேராசைகள் இருக்கிறதா? லூக்கா சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள், மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, நீ சொன்னீர் ஆண்டவரே, பேராசை உங்களை தாக்காதவாறு எச்சரிக்கையாயிருங்கள் என்று. ஆமாண்டவரே, இந்நாளிலே அந்த வார்த்தைகள் இந்த உலகத்திலே செல்லாமல் போய்விட்டது ஐயா. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசைகள் மட்டுமல்ல ஆண்டவரே, பேராசைகள் அதிகமாக இருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று எத்தனையோ பேரு காசு சம்பாதிக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த வேலையில பல ஆயிரங்கள் வரணும், கொஞ்ச நாள்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், அந்த ப்ரமோஷன்ல இன்னும் ஆயிரங்கள் வரணும், நான் லட்சங்கள் வாங்கணும், நிறைய காசுகளை சம்பாதிக்கணும், நிறைய பணங்கள் என்கிட்ட இருக்கணும், அது நான் பெரிய கோடீஸ்வரனாக ஆகணும், நான் வீடு மேல வீடு கட்டணும், சொத்து மேல சொத்துக்களை வாங்கணும், நகைகள் மேல நகைகளை வாங்கணும், புடவைகள் மேல புடவைகளை வாங்கணும் என்று பேராசை படித்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு மனைவி பத்தாது, இன்னும் ரெண்டு மூணு மனைவி வச்சுக்கணும் ஆண்டவரே. இந்த வீட்டுல ஒரு உறவு, இன்னொரு வீட்டுல இன்னொரு உறவு ஆண்டவரே. இந்த படிப்பு பத்தாது, நான் இன்னும் பெருசா படிக்கணும் என்று இந்த உலக சம்பந்தத்திற்குரிய ஆசைகளை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆசைகள் ஆண்டவரே அடங்க மாட்டேங்குது ஐயா. அனுதினமும் ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறவன் ஆயிரம் ரூபாய் நோக்குறான், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் பத்தாயிரத்தை நோக்குகிறான் ஆண்டவரே. பேராசை பிடித்த ஜீவன்களாக நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அது மட்டுமல்லாமல் என் கணவன் ஆண்டவரே இன்னும் நல்லா வளரணும், அவன் இன்னும் நல்லா பெருசா ஆகணும் என்று நினைக்கிறவர்கள், என் பிள்ளைகள் வெளிநாடு செல்லணும், என் பிள்ளைகள் கை நிறைய சம்பாதிக்கணும் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, பேராசை படைத்த மனிதர்களாக நாங்கள் வாழ்ந்து இன்று நஷ்டத்தில் கடக்கிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, எத்தனையோ பேரு ஆண்டவரே இந்த பொருளை நோக்கியே பேராசைகளை வளர்த்து இன்று அந்த பேராசையின் நிமித்தம் அந்த பேராசைகளை நிறைவேற்ற முடியாமல் எத்தனையோ கணவன்கள் செத்து போனாங்க ஆண்டவரே, எத்தனையோ மனைவிகள் செத்து போனாங்க ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே பைத்தியக்காரன் ஆயிட்டாங்க ஆண்டவரே. ஏசப்பா வெளிநாடு செல்ல முடியாமல் ஆண்டவரே அவருடைய கனவுகள் எல்லாம் பெரிய கனவு ஆண்டவரே, ஆகாயத்தை வாங்குகிற கனவு ஆண்டவரே. ஏமாப்பா ஒவ்வொரு மனிதனும் ரொம்ப பெரிய ஃபேமஸா ஆயிடணும்னு நினைச்சு ஆண்டவரே ஒவ்வொரு துறையிலும் அவன் முயற்சி எடுக்கிறான். ஆனால் ஆண்டவரே அவன் சாதாரண மனுஷன்தான், நாலு செவுத்துக்குள்ளதான் அவனால இருக்க முடியும், அவனால மூணு வேளை தான் சாப்பிட முடியும் ஆண்டவரே, அவனால ரெண்டு வேளை தான் வெளியே போக முடியும் என்று அவன் உணராமல் இருக்கிறான் சாமி. ஏசப்பா என் தெய்வீக கர்த்தாவே, இன்னைக்கு ஆகாயத்துல வீடு கட்டணும்னு நினைச்சவன்லாம் அடி மண்ணுக்கு போயிட்டானே ஆண்டவரே. இயேசுவே என் தெய்வீக கர்த்தாவே, அலெக்சாண்டர் ராஜாவை பார்க்கிறோம், உலகத்தை எல்லாம் ஆட்சி செய்யணும்னு நினைச்சான் ஆண்டவரே, பேராசை கொண்டான், அவன் படுத்து மடிந்து போனான் ஆண்டவரே, விஷ காய்ச்சலால் அவன் மடிந்து போனான் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் அதே விஷ காய்ச்சலால் கிடக்கிறது ஆண்டவரே. குடும்பத்தை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து, பிள்ளைகளை இழந்து, மாமனார் மாமியார் தாய் தந்தையரை இழந்து ஆண்டவரே சிதறி போன குடும்பங்களாக ஆண்டவரே, கொஞ்சம் பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஆண்டவரே, சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை ஐயா, தனியான வாழ்க்கை, அனாதையான வாழ்க்கை ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, இந்த பேராசை ஒவ்வொரு மனிதனையும் கொல்லும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணரணும் ஆண்டவரே. இயேசுவே அவர்கள் ஆசைகள் எல்லாம் உன் மீது வரணும் ஐயா, உம்மையே பற்றி கொள்ளணும் ஆண்டவரே. ஆண்டவரே நீர்தான் எங்களுக்கு ஜீவனுள்ள கர்த்தர், ஜீவனை கொடுக்கிற கர்த்தர். உலகமெல்லாம் ஒருத்தன் சம்பாதித்தாலும் அவன் தான் ஆத்மாவை இழந்தால் பிரயோஜனமே இல்லை என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து உம்மை நோக்கி பிரயாணம் செய்யக்கூடிய கிருபையை இப்பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற, எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.